வணக்கம் எல்லாருக்கும். உங்கள் பேர்?
வாஞ்சிநாதன் சார் என் பேர்.
வாஞ்சிநாதன். உங்கள் பேர்?
சபரி.
சபரி. உங்கள் பேர்?
நரேந்திரன்.
Rajendran.
Narendran.
Narendran.
Narendran. Nice meeting you. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஒரு நூக்கல் பிரியாணி பண்ணியிருக்கோம். அதான் பிரியாணினா ஒரு புலாவ் மாதிரி, சரிங்களா? இது வந்து வீடியோ எடுத்திருக்கேன், இது அப்லோட் ஆகும். அது எப்படி இருக்குது அப்படின்றத நான் இதை வந்து ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி நீங்கள் ஆமாம் சொல்ல போகிறீங்க.
ரிவ்யூ சொல்லுங்க.
இதுல நான் டிஸ்க்ளைமர் என்னன்னா, நான் இது வரைக்கும் சமைச்சது இல்ல.
இதுதான் வந்து எனக்கு ட்ரைலராக இருக்கும்,
ஐயோ, ஃபர்ஸ்ட் டைம் நீ ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு வரேன்.
சரிங்களா? இல்லை நீங்கள் சாப்பிடுங்க, நான் தான் சமைச்சிருக்கேன், சாப்பிட்டு சொல்லுங்கள்.
சாப்பிடுங்க.
கொடுப்பீங்களா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு?
நல்லா இருக்கு சார், உண்மையாக சூப்பராக இருக்கு.
ம்,
உண்மையாக நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்களா?
ஆமா, இது நான் இது ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன். பட் இவர் எனக்கு அசிஸ்ட் பண்ணாரு. நான் இப்ப கொஞ்ச நாளா நான் தான் சமைச்சிட்டு இருக்கேன். இவருக்கு ஐ ஆப்ரேஷன் பண்ணதுல இருந்து.
ஓ,
ம்.
நல்லா இருக்கு.
இது வெறுமனே சாப்பிடலாம்.
சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்கா?
இல்லை, ரொம்ப அனுபவமான ஆளுங்க செஞ்ச மாதிரி தான் இருக்கு.
ம். ம்.
நிஜமா சொல்றீங்களா? நம்பலாமா? அப்ப நான் நம்புமாறா இனிமேட்டு சமைக்கிறேன்.
இல்ல, நல்லா இருக்குங்க.
இல்லை, அதாவது ரெசிபி எல்லாம் என்னது, குக்கிங் மெத்தட் அவங்களது. எனக்கு ஃப்யூச்சரில்
சாப்பிட்றது
எழுதி இங்கே இருக்கா நம்ப மட்டும் தான்.
சாப்பிட்றது வந்து யார் வேணால் சாப்பிட்லாம். அதில் எனக்கு நாங்கள் லக்கி என்னன்னா, இப்போது நீங்கள் சாப்பிட்டது தான்.
ஆக்சுவலி வந்து எங்க வீட்டு சமையல் எப்படின்னா,
இன்சூரன்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ம், எது
இன்சூரன்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை, ஹெல்த் இன்சூரன்ஸோ இல்லை லைஃப் இன்சூரன்ஸோ இல்லை.
எனக்கே இல்லைங்க, எனக்கே இல்லைங்க.
சாப்பிட்டோம் வேற.
தைரியமாக சாப்பிட்றானுங்க. முக்கியமாக என்னென்னா, இந்த இது வந்து எப்படின்னா, ஃப்யூச்சரில் நான் ஏதாவது ஒரு கடை போடுறதா இருந்தால் இந்த மாதிரி ஒரு கடை போடணும்,
ம்.
இல்ல, ஃபுட்டு நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குங்க சார்.
சரிங்களா?
Taste wise.
முக்கியமாக வந்து என்னுடைய கான்செப்ட் என்னென்னா, நாம் வந்து ஏதாவது ஒரு ஃபுட்டு செய்கிறோம்னா அதுக்கு மெயின் கோர்ஸ் செய்தோம்னா அது தொட்டுக்கிறதுக்கு எதுவும் தேவைப்படக்கூடாது.
ஓகே.
அப்படி ஏதாவது தேவைப்பட்டால் அந்த ஃபுட்டு ஃபெயிலியர்னு அர்த்தம்.
ம்.
இப்போ நான் ஒரு குஸ்கா பண்ணுறேன்னாலே இது ஒரு குஸ்கான்னு வச்சுக்கோங்க.
அப்பனா எனக்கு வந்து நான் சமைச்சா 3 பேர் இருக்காங்க.
ம்.
அந்த குஸ்காக்கு நீங்கள் ஏதோ ஒரு பச்சடியோ இல்லைன்னா இல்லை ஒரு கிரேவியோ இல்லை ஒரு ஊறுகாய் அந்த தொக்கு இருக்கு இல்லையா, அது இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய குக்கு ஃபெயிலியர்
அழகான முகத்தில் ஒரு பொட்டு வச்சா இன்னும் அழகா இருக்கும்ல சார்.
வச்சுக்கோங்க, அது வேற. ஆனால் ஏற்கனவே ரொம்ப அழகாக இருக்கிறதுக்கு இன்னொரு பொட்டு வந்து திருஷ்டியாக இருக்கும், சரிங்களா? நான் அப்படி யோசிக்கிறேன். நான் ஜென்ரலாக வந்து நான் எந்த ஒரு ஹோட்டலுக்கு போனாலும் ஒரு பிரியாணி சாப்பிட்றேன்னா அதுக்கு தொட்டுக்க மாட்டேன். அது நல்லா இருந்தது தான். நல்லா இல்லைன்னா தான் அவன் உயிர் எடுப்பேன் நான், அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னுட்டேன். எனிவே thank you. இந்த வீடியோ நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இதனுடைய ஃபுல் வீடியோ வந்து சண்டே ரிலீஸ் ஆகும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்து ஒரு இது என்ன ரெசிபி பண்ண போறோம் ராஜா?
நூக்கல் புலாவ்.
நூற்கோல் புலாவ் பண்ண போறோம். நூற்கோல் புலாவுக்கு வந்து இது எப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஒயிட் பிரியாணி வரும்ல, அந்த மாதிரி தான் வரும். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மசாலா நம்ம ரெடி பண்ண போறோம். மசாலாவுக்கு வந்து
பெனிஃபிட் என்னன்னா, இந்த நூக்கல் பிரியாணியில் யாருக்காச்சும் சுகர் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது அப்படின்னா தயவுசெய்து நூக்கல் பிரியாணி வாரத்தில் 2 நாள் செய்து சாப்பிடுங்க. உங்கள் சுகர் லெவல் வந்து ரொம்ப நார்மல் ஆகிடும். இன்னொன்று, ஜூஸ் போட்டு குடிக்கிறீங்கன்னா நூக்கல் ஜூஸு ஒரு வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ தயவுசெய்து இந்த ஒரு டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம ரெசிபி உள்ளே போகலாம், குக்கிங் உள்ளே போகலாம்.
இப்போ வந்து நம்ம ஒரு ரெடிமேட் மசாலா பண்ண போகிறோம். அந்த ரெடிமேட் மசாலாவுக்கு வந்து தேவையான பொருள் வந்து இப்போ நான் 10 பல்லு பூண்டு எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் இஞ்சி வந்து எவ்வளோ இன்ச் கட் பண்ணீங்க?
2 இன்ச்சு
2 இன்ச் கட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து புதினா இந்த 3 விரல்ல அடங்குற மாதிரி கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லி ரெண்டுமே வந்து 3 விரல்ல அடங்குற மாதிரி இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் வந்து 3 பச்சை மிளகா. ஸோ இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டு ட்ரில் பண்ண போகிறோம்.
இது எல்லாத்தையும் அப்படியே போடுவோம். டுர்ரா
ஆமாம்,
சரி, அரைச்சி காட்டுங்க.
ட்ரிப் பண்ணி காமிக்கிறேன்.
ஓகே ரைட், வேணாம், இதுலேயே இருக்கு.
இதுக்கு வந்து தண்ணி சேர்க்கணுமா ராஜா? ஸோ அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து இது அரைச்சாச்சு.
இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க போகிறோம். சரியா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 3 நூக்கல், அப்புறம் இது வந்து மீடியம் சைஸ் வெங்காயம்.
2 மீடியம் சைஸ் வெங்காயம்.
இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க.
இந்த பக்கோடா கட் பண்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
செம்மையாக இருக்காங்கப்பா. ரைட், அடுத்த வீடியோ பக்கோடா போட்டுடுவாங்க போல இருக்கு.
நான் தான் போடுவேன்.
Okay right,
இப்போ இந்த இது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுக்கணும். அரிசி வா இங்க.
come rice come. இப்போ பாருங்க, அரிசி வந்து நான் இந்த மாதிரி ஊற வச்சுக்கிறேன். இப்படி எடுத்து நம்ம கொஞ்சம் நேரம் அப்படி வச்சு அப்படியே நம்ம போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஊறட்டும் ஒரு பக்கமாக. ஓகேங்களா?
எவ்வளோ மெஷர்மெண்ட் சொல்லுங்க. ஒரு அரிசி
இது வந்து 2 அழாக்கு 200 கிராம்
2 டம்ளர்ஸ், குட்டி டம்ளர், 2 டம்ளர். இப்போ நம்ம வந்து இது ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து இது கொஞ்சம் ஹீட் ஆகணும், வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து என்ன
ஒரு 30 ml ஊற்றிருக்காங்க. நான் வந்து நெய் மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் இப்போ
ఒకటి ஸ்பூனு
டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன்.
டேபிள் ஸ்பூனு போடலையே.
ஓகே ரைட், இப்போ நீங்கள் கூடவே வந்து இப்போ வெங்காயம் போட்டுடலாம். சூடாகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சாரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா வந்து இதில் 2 டைப்பாக இருக்கும். இப்போ இதை சொல்லுவாங்க இவங்க, சொல்லுமா?
ஐயோ மறந்து போச்சு, சீக்கிரம் சொல்லுங்க.
ஓகே, ஃபஸ்ட்டு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா சோம்பு, அதுக்கப்புறம் வந்து கல்பாசி, அப்புறம் பிரிஞ்சி இலை, அதை போடுங்க ஃபஸ்ட்டு. ஓகே, இதில் போட்டுட்டு சோம்பு இது போட்டு ஒரு 5 செகண்ட்ஸில் அடுத்தது பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸ் அதை அப்படியே போடுங்க. போட்டுட்டு உடனே வெங்காயம் போட்டுடுங்க.
ஒரு வெங்காயம் கூட வேஸ்ட் ஆகக்கூடாது.
போட்டு இது வந்து ஒரு 90% நல்லா குக் ஆகணும்.
அதாவது என் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் குக் பண்ணுங்க.
பக்கோடா ஸ்டைல் வரணும். அடுத்து சிம்மில் வச்சுக்கோங்க.
ம்.
சிம்மில் வச்சுட்டு இப்போ மசாலா போடுங்க. இதில் வந்து கலக்கிங்கனாக்க டக்கு
என்ன இது நம்ம அரைச்சதா?
அரைச்சது அப்படியே இருந்து போடுங்க. இந்த மாதிரி வந்து ஆக்சுவலாக ஒரு கிறிஸ்பினஸ்க்கு வரணும். போடுங்க. சூப்பர்.
இதே ஆக்சுவலி சின்ன மிக்சி ஜார்ல போடணும். இவரு சொன்னாரு. நான் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் அப்படிதான்.
சரி, இப்போ இது போட்டு முடிச்சதுமே உடனே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த நூக்கல் போட்டுருங்க. இது இந்த மசாலாவே இவ்வளோதான். மற்றது காய் இதில் அப்புறம் சார் அந்த இதை போட்டு அலசிக்கோங்க. இப்போது இதில் எங்களுக்கு கன நேரத்தில் தோன்றிய ஒரு சிந்தனை என்னன்னா, இதில் இந்த பச்சை பட்டாணி நேற்று வாங்கியிருந்த ஒரு 100 கிராம்ஸ் அதை அப்படியே இதில் போட்டு இதே ஆட் பண்ணுறோம். இப்போ இந்த 2 அழாக்கு அரிசிக்கு நம்ம தண்ணி எடுக்கிறோம், சரிங்களா? அதை வந்து கலக்கிட்டு ஒரு டம்ளரில் எடுங்கப்பா அந்த தண்ணியை.
இந்த மிக்சியா?
ஆமாம், அதுலேயே கணக்கெடுங்க. அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நான் வந்து அதுலேருந்து அளந்துக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த சிம்லேயே வச்சு நம்ம இது பண்ணும்பொழுது என்ன ஆகணும், அடி பிடிக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ
இப்ப எனக்கு ஒரு விஷயம் தெரியல, நான் சமைக்கிறேன்னா நீ சமைக்கிறியான்னு.
நீ சமைக்கிறத நான் மானிட்டர் பண்ணுறேன், ஏன்னா நான் மென்டரு. இப்போ இந்த சமையலுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் எவ்வளோ இருக்குது?
ஒரு டம்ளர்.
ஒரு டம்ளர் இல்லை, டம்ளர் கொடுங்க. இப்போ பாருங்க, இப்போ நம்ம டம்ளரில் மெஷர் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இது வந்து ஒரு டம்ளர். இப்போ இன்னொரு டம்ளர் எடுங்க. அதே மாதிரி இதுலேயே ஊற்றுங்க. இதை அதில் ஊற்றிக்கோங்க. ஒரு நிமிஷம், ஸ்டாப் ஸ்டாப். இதை ஊற்றிட்டு மிச்சம் அதில் கவுண்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து செகண்ட் டம்ளருங்க,
அது இருக்குல்ல மிக்சில.
சரிங்களா? அதெல்லாம் இப்போ அதுவும் இருந்தால் இதை எடுத்து ஊற்றிட்டு ரைட்.
எனக்கு எதுவும் வேஸ்ட் ஆகக்கூடாது.
இப்போ இதில் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டு தான் இதுக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கறது.
2 டம்ளர்ஸ்.
சால்ட் வந்து நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ளேம் ஹையில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு கொதி வந்துடணும், ஒரு ஹையாக வந்து ஒரு கொதி வரணும். வந்த பிறகு நம்ம அரிசியை போட்டு விசில் கொடுக்க போகிறோம்.
இந்த சால்ட் எப்படி இருக்கணும்னா கொஞ்சம் தொண்டைக்கு உரைக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம அப்பயே கொஞ்சம் போட்டோமா, இப்போ வந்து அப்போ ஒரு ஸ்கூப் ஃபுல்லாக போட்டோம். இப்போ வந்து நம்ம பாதி ஸ்கூப் போடுறோம். ஓகேங்களா?
நான் தான் பண்றேன்.
இருங்க, இப்போ நான் செக் பண்ணி இதுக்கு மேலே ஒன்றும் வேலை இருக்காது. இப்போ வெறும் இது சூடானா போகிறோம், நல்ல ஒரு கொதி வரணும்.
எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இந்த இது ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்றோம் இல்லையா, இந்த அரிசி போடுறதுக்கு முன்னாடி வர்ற எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கும் ப்ராசஸ் எல்லாத்துக்குமே. இப்போ நீங்க பிரியாணி பண்ணாலும் இப்படிதான், வெரைட்டி ரைஸ் பண்ணாலும் இப்படிதான்.
சால்ட் வந்து இப்போ எப்படி இருக்குன்னா கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி எனக்கே ஒரு ஃபீல் ஆகுற மாதிரி இருக்குது. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ரைஸ் போடும் பொழுது கரெக்டாக அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் ரைஸை. சரிங்களா? இப்போ நம்ம ரைஸ் போடும்போது நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து அரிசி போட்டாச்சுங்க. அரிசி போட்டு ஃப்ளேம் வந்து ஹையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு லிட்டு க்ளோஸ் பண்ணி தட்டு மூடி, குக்கர் தட்டு மூடிட்டு ஒரு ஹை விசில் வச்சுட்டு ஒரு லோ விசில், இன்னொரு லோ விசிலுக்கு விட்டுடுங்க. விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரைஸ் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. 10 to 15 minutes விட்டுட்டு ஓப்பன் பண்ணி you can enjoy the நூக்கல் புலாவ்.
இது குக்கர் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிரைட்னஸ்க்கு ஒரு லைட் வேணும், கொண்டு வரீங்களா?
வச்சிருக்கேன் நான் பல்ப்.
இதை வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
இதான் இப்போ பார் மேஜிக்.
ம் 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 ம்
இப்படி பாரு, இதுதான் வந்து கரண்ட்டு. ஓகே, இப்படி எச்சு பண்ணிக்கோங்க. எச்சு பண்ணிவிட்டு இந்த ரெண்டு டாட் இருக்கு இல்லையா, இதை இப்படி பண்ணிங்கன்னா லைட் தெரியும்.
ம். Because
Because I am electrical electronics engineer.
வா, அப்படியே லைட்டு காமி. அந்த அந்த இது முடிகிற வரைக்கும் இருக்குமா?
பாருங்க,
இப்போ ஒரு வழியாக விசில் முடிஞ்சிடுச்சு.
இதை இப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அப்படியே இதாகும். ஓகே, அப்படியே ஓப்பன் பண்ணுங்க.
ஆமாடி.
இருங்க, ஓப்பன் பண்ணு, பார்த்து பார்த்து பாருங்க. ஓகே, எங்கண்ணா அப்படியா?
வாவ், ஏய் செமையா வந்திருக்கு ராஜா. ம்.
அப்படியே ஒரு பாஸ் பண்ணிக்கோங்க, ஒரு நிமிஷம் வரேன் போனேன். ஓகே, இப்போ வந்து அப்படியே அந்த கார்னர்லேருந்து அப்படியே ரொட்டேட் பண்ணுங்க. அப்படியே அடியில் வரைக்கும் போங்க. அடி பிடிச்சிருக்கா?
இல்லை இல்லை.
அதே காமிக்கிறேன். நடுவில் இருக்கிறது நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குது. You like it?
Like it.
Light. You like the light?
ஓ! அந்த எச்சில் வந்து இதுவாயிடுச்சுன்னா ஆஃப் ஆயிடுமா?
ஆமாம்,
ஆ பரவால்ல. இது ஆகல.
சரியா? இப்போ அடியில் இருக்கிறத நான் எடுத்து காட்டுறேன்.
இருங்க. ம்ஹ்ம். நீங்க அத புடிச்சுக்கோங்க. நான் எடுத்து காமிக்கிறேன்.
ஓகே, இந்த சைட்லேருந்து எடுங்க. இது பாருங்கள், இப்படி எடுக்கணும். அதை இப்படி வச்சு அப்படி நகர்த்தி காட்டுங்க.
ம்.
எப்படி ஜூஸியாக இருக்கா?
ம். அடி பிடிக்கல. நல்லா தெரியுது.
சூப்பராக இருக்கா?
Super, super.
இப்போ நம்ம சர்வ் பண்ணி எனக்கு கொடுக்க போகிறாங்க. நான் சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோவை யார் பார்த்தீங்கன்னாலும் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் எங்களுக்கு கொஞ்சம் ப்ரொமோட் ஆகும். தப்பாக நினச்சிக்காதீங்க, லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ன்ற ஒரு ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும், நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகேங்களா? நம்மளது அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நாங்கள் ப்ரீமியரில் போட போகிறோம். ஸோ that அது உங்களுக்கு ப்ராம்ப்டாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த வீடியோவை நம்ம டேஸ்டிங்கில் முடிக்கலாம்.
அப்பா, நீங்க டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க. உங்க முகத்துக்கு பிரைட்னஸே இல்ல. அந்த லைட்டு உங்களோட கரண்ட் இத யூஸ் பண்ணுங்க. ம்.
பாருங்கள், இந்த ரெண்டு டாட் இருக்கு இல்லையா, இது ஷாக் அடிக்காது. ஓகே, சின்ன குழந்தை, ஒரு நாள் குழந்தை கூட அதனுடைய விரலை ஈரம் பண்ணி இப்படி வச்சிங்கன்னா இப்படி எரியும்.
ம். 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 ம்.
பல்பு எரிகிறதா?
வாவ்! ஆ இப்ப டேஸ்ட் பாருங்க. வெறும் பிரியாணி இது மட்டும் குடுத்துருக்கேன்.
இது பாருங்க, இது வந்து நான் ஃபஸ்ட்டு நம்ம சுகர் ரெடியூசர் நூக்கல் அதை எடுத்து சாப்பிட்றேன்.
ம். ம்.
வாவ், வேற லெவலுங்க, நிஜமாக சொல்கிறேன். The best, the best, the best.
இப்போ யாராவது யூடியூபர்ஸ் உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு லைட்டிங் பத்தல அப்படின்னா, நீங்க இந்த மாரி பண்ணிக்கோங்க. இது ஒரு டிப்ஸு.
ஆக்சுவலாக இந்த பேட்ரி உள்ள, இந்த லைட் உள்ள பேட்ரி இருக்குது சரிங்களா?
ம்.
அதில் ப்ளஸ் மைனஸ் தான் இது.
ம்.
இந்த ப்ளஸ் மைனஸை நீங்கள் ஒரு ஈரம் பண்ணி இப்படி டச் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா ஒரு ஹோல்டரில் கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு ஒயர் இருக்கு இல்லையா, அதை ஜாயின் பண்ணிவிட்டீங்கன்னா கூட எரியும். அது நான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு நான் அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அடுத்து ஒரு சின்னதாக ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோ நான் உங்களுக்கு அதையும் காமிச்சிடுறேன். ஸோ that ரெண்டு வீடியோ இப்படி வச்சுக்கிட்டீங்க, ரெண்டு லைட் இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கும்?
ம்.
பிரைட்டாக இருக்கும்.
ம்.
இன்னொன்று, நீங்கள் நீங்களே உருவாக்கலாங்க. Do it your self.
என்னத்துக்கு ரிங் லைட்டு அது இதுன்னு கண்ட இதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு.
பட் இந்த மாதிரி கையில் பிடிச்சிட்டு எல்லாமே பண்ண முடியாது, ரெண்டு கை யூஸ் பண்ண முடியாது.
பாருங்கப்பா, 2 பல்பு ஹோல்டரு, அதுக்கு ஒரு ஸ்டாண்டு, ரெண்டு இதையும் வந்து plus plus joint, minus minus joint, automatic glow, that's it.
ம் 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 ம்
இப்போ நான் சொல்கிற டெக்னீஷியன்ஸ்க்கு புரிஞ்சிடும்.
ம்.
நான் எலக்ட்ரானிக்ஸ் படிக்கலையே, நான் எலக்ட்ரிக்கல் படிக்கலையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் வந்து do it your செல்ஃபில் நான் செஞ்சு காமிச்சிடுறேன். மஜா மாதிரி.
ஓகே. இப்போ வந்து பிரியாணிக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுக்குறீங்க? ஹானஸ்ட்டாக சொல்லுங்கள்.
5 out of 10. நான் ஆமாம், தாண்டி போயிடுச்சு.
ஏய், ஓ, அப்படின்னா நீங்கள் 10 ரேட்டிங், இது 5 தான் ரேட்டிங்கு, பட் நீங்கள் 10 கொடுக்குறீங்க.
10 கொடுக்குறேன், தாண்டி போயிடுச்சு.
ஓகே.
வேணா ஒரே நிமிஷம் நான் போய் சொல்லுவேன். என்கிட்ட என் பொண்டாட்டிக்கிட்ட எனக்கு பிடிக்காத ஒரு நல்ல கெட்ட பழக்கம் என்ன தெரியுங்களா? அவளுக்கு பொய் சொல்லவே தெரியாது, சரிங்களா? நான் வந்து ஒரே ஒரு வாயை அவளுக்கு கொடுக்குறேன், அவள் சொல்லட்டும்.
ரைஸ் நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு.
காய்
காயும் நல்லாயிருக்கு.
டேஸ்ட்டு, மசாலா,
ம். அதாவது எனக்கு வந்து அந்த மிளகாங்கிறது வந்து அந்த ஒரு காரம் இது வந்து தெரியல, நல்லா இருக்கு.
பயம்,
இது வந்து எல்லா ஏஜ் பீப்புளும் சாப்பிட்லாம், முக்கியமாக குழந்தைங்க சாப்பிட்லாம். அடி பிடிக்கல, சரியாக வந்திருக்கு.
பக்குவம், ரொம்ப பக்குவமாக எல்லாமே கம்பைன் ஆகி
நீங்கள் என்ன ப்ரைஸ் பண்ணுறீங்களா?
நிஜமா
ம்.
நான் கூட வந்து இவளை வச்சு வீடியோ பண்ணுறோமே, சமையல் பண்ணுறோமே அப்படின்னு பயந்துட்டு இருந்தேன். என்ன
இதில் வேற இவர் பாதியில் சொன்னார், நான் உங்கள் அண்ணி சமையலே சூப்பராக இருக்கும், நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன், நீ இங்கே சமைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஆமாம். ஸோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே ரேஷியோவில் செய்து நீங்கள் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறீங்கன்னா ரேஷியோ இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. செய்து சாப்பிட்டுட்டு பிடிச்சிருக்கு இல்லை நிஜமான கமெண்ட் எனக்கு அனுப்புங்க.
யாராச்சும் கரெக்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் சரி பண்ணிக்கிறேன். சஜஷன் கொடுத்தீங்கன்னா நான் சரி பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த ரெசிபி வேணும்னு யாராவது கேட்குறீங்கன்னா அதையும் நான் ட்ரை பண்ணி அதையும் நான் அப்லோட் பண்ணுறேன். அதையும் பாருங்கள். எங்களுடைய மற்ற மற்ற வீடியோஸையும் பார்த்துட்டு உங்களுடைய ரியல் ஒப்பீனியன் எங்களுக்கு கொடுங்க. Until then, bye from you now. Let me enjoy my food.
Tata.